ஒரே ஒரு வசனம் உங்கள் வாழ்வில் கவலை ஏற்படும் போது உங்கள் வாழ்வில் பிரச்சனை ஏற்படும் போது உங்களை இந்த உலகம் எதிர்ப்புகளால் பிரச்சனைகளால் சூழும் உங்கள் வாழ்வு இனிமேல் நகருமா இதோ என் வாழ்வு கூடாதா என்றெல்லாம் நீங்கள் எண்ணும் எனக்கு இந்த உலகத்திலே யாருமே இல்லையா கை கொடுக்க தோல் கொடுக்க இருளிலே வாழ்கின்றேனே வெளிச்சம் வர வெளிச்சம் ஏற்படவே செய்யாதா என் பிரச்சனைகள் நீங்கவே செய்யாதா என்று எண்ணி புலம்பி தங்களுடைய வாழ்வை முடித்துவிடலாம் என்று எண்ணம் என்ற எண்ணம் ஏற்படும் போது இந்த ஒரு வசனத்தை மட்டும் குரானில் திறந்து படியுங்கள் உங்கள் உள்ளம் அல்லாஹுடைய அன்பால் நிரம்பும் ஈஷா அல்லாஹ் எந்த வசனம் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள் எல்லோரும் ஒரு ஒரு பேப்பரை எடுத்து அந்த அந்த வைத்து அதில் எழுதுங்கள் அந்த வசனத்தை வசனம் வசனம் நம் மரண நேரத்திலும் இந்த வசனம் நம் கண் கண்ணுக்கு முன்னால் வர வேண்டும் மலக்குள் மவுத்தி அழைக்க வரும்போது அல்லாஹுவை சந்திக்க போ செல்லக்கூடிய அந்த நேரத்தில் இந்த வசனம் என் கண்களுக்கு முன்னால் ஓட வேண்டும் அருளை இதை விட எப்படி விளக்குவது வரம்பு மீறி தங்களுக்கு தாங்களே அநீதம் செய்து அஸ்ரஃபு வீணடித்து தங்களையே வரம்பு மீரி பாவம் செய்த என்னடியார்களே அடியார்களே சுஃபான் அல்லா ரஹமத்தை பாருங்கள் அவன் அல்லாவிற்கு செய்கிறான் அல்லாவிற்கு பாவம் செய்கிறான் அல்லாஹ் இட்ட கட்டளைகளை மீறுகிறான் அவனையும் அல்லாஹ் அவனுடைய அருளால் இணைத்து சொல்கிறான் தங்களுடைய நப்சுக்கே வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களை கேளுங்கள்லா அல்லாஹுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை எழுந்து விடாதீர்கள் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த இருள் சூழ்ந்தாலும் எந்த பிரச்சனையால் உங்களுடைய வாழ்வு சூழ்ந்தாலும் எந்த கவலையால் உங்களுடைய வாழ்வு சூழ்ந்தாலும் இந்த உலகமே உங்களை புறக்கணித்து விட்டாலும் இந்த உலகமே உங்களை எதிர்த்து விட்டாலும் உங்களை ஏற்றுக்கொள்ள இந்த உலகத்திலே யாரும் இல்லை என்றாலும் இந்த உலகம் உங்களுக்கு எதிராக திரும்பிவிட்டாலும் பொருளாதார நெருக்கடியால் நோயின் நெருக்கடியால் குடும்பத்தின் நெருக்கடியால் சூழ்நிலையின் நெருக்கடியால் உங்களுடைய வாழ்வு சூழ்ந்தாலும் அல்லாஹ் இருக்கிறான் அவனுடைய அருளில் ரஹ்மத்தில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் அல்லாஹ் தக்கனத்தும் ரஹமத் அல்லாஹ் இன்னல்லாஹ் அயா ஃபீர் உனூ ரஜனியா உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான் அல்லாஹ் மனம் திருந்தி நீங்கள் பாவம் மன்னிப்பை கேட்டால் அல்லாஹ் ஹர்புல அலமே உங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவான் விடுவான்ல தக்கன துமிர் ரஹ்மத்தில்லாஹ் அல்லாஹ் உதனு பஜமீ ஆ ஏன் இன்ன ஹூ ஹூ ரஹீம் அவன்தான் பாவங்களை மன்னிக்க கூடியவன் அவன்தான் சொல்லுங்கள் இன்ன ஹு அல் ரஃபூர் அல் ரஹீம் அவன் ரஹீம் அவன் இறக்கம் அவன் ரஹிமத்தை உடையவன் அவன் அர் ரஹ்மான் அவன் அர் ரஹீம் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம் ஏன் நம்பிக்கை இலக்காதே அர் ரஹீம் இருக்கிறான் உன்னோடு ஏன் நம்பிக்கை இலக்காதே எந்த நேரத்திலும் அவனை அர் ரஹீம் எந்த நேரத்திலும் அவனுடைய ரஹமத் துண்ணிலிருந்து நீங்க நீங்காது அவனுடைய அடியார் தான் நீ இந்த உலகத்திலே உனக்கு அவகாசம் உண்டு உன்னுடைய தொண்டை குளியை உயிர் அடைக்கும் வரை எந்த என்ன பாவம் செய்தாலும் என்ன குற்றம் செய்தாலும் மனம் திருந்து இறைவா உன்னிடத்திலே வருகிறேன் என்னை மன்னித்து விடு என்று கேட்டாலும் செய்தாலும் இணை வைப்பே செய்தாலும் மரணத்திற்கு முன்னால் ஒருவன் திரு மனம் திருந்தி அல்லாஹ் இணை வைத்து விட்டேன் உன்னிடத்திலே மீண்டு வருகிறேன் என்று கூறினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் உன்னை ஏற்றுக்கொள்வான் இன்னஹூல் ரஹீம் ஏன் அவனுடைய அருளில் நம்பிக்கை இழக்கா இழக்காதே அவன்தான் பாவங்களை மன்னிப்பவன் او أن الرحيم